ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான மஷ்ரூம் பர்கர் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல்ல கடாயில் நெய் விட்டுட்டு தட்டின பூண்டு, வெங்காயம், கேப்சிகம், மஷ்ரூம் இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கணும். என்கிட்ட இன்றைக்கி நெய் தாங்க இருக்குது, அதனால நான் நெய் போட்டுக்கிறேன். உங்களுக்கிட்ட வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் கூட போட்டுக்கலாம். வெண்ணெய் போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அதாவது பெட்டர். அதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அந்த மஷ்ரூம்லேயே வந்து தண்ணி விடும், அதனால் தண்ணிலாம் போட்டக்கூடாது, சும்மா தான் வதக்கணும். அந்த மஷ்ரூமில் உள்ள தண்ணியை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, அதனால் தண்ணிலாம் ஆட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தக்காளி சாஸ் போட்டுக்கலாம், தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லை ஆப்ஷனல் தான். இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டணும். பெப்பர் தூள் போடணும், சால்ட்டு போடணும். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு துருவின சீஸும் வந்து போட்டுக்கணும். இதெல்லாம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும், நல்லா க்ரீமியாக மாறிடும். அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட இன்றைக்கி பர்கர் பன் கிடையாது, அதனால் சாதாரண பன் தான் இருந்துச்சு, அதனால தான் அதை தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள்கிட்ட பர்கர் பன் இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லை சாதாரண பன்னில் செய்கிறதுனால செய்யலாம். அதை நடுவில் நல்லா அழகாக வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து தக்காளி சாஸ் போட்டுக்கிட்டேன். எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து நான் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்டஃபிங்கை வந்து வச்சுட்டு மேலே வந்து சீஸ் போடணும். சீஸ்னால் வந்து நம்ம லேயர் சீஸ் இருக்கும் இல்லையா, அதை தான் வந்து போடணும். அதை வந்து வச்சுட்டு மேலே வந்து நம்ம குச்சி மாதிரி ஸ்டிக் மாதிரி ஏதாவது வச்சு நம்ம வந்து வச்சுக்கலாம். நான் வந்து சும்மா வெறுமனே தான் வச்சுருக்கேன். இது மாதிரி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா, வெளியில் போய் சாப்பிட்றதுக்கு வீட்டிலேயே இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. வெளியில் வந்து சாஸ் அது மாதிரி நிறையா வந்து அன்ஹெல்திலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க, நம்ம அது மாதிரி யூஸ் பண்ணலை, அதனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக இப்படி தான் வந்துச்சு. இதை அப்படியே ஒரு கடாயில் நெய் விட்டுட்டு பட்டர் கூட விட்டுக்கலாம். என்கிட்ட பட்டர் இல்லை, முன்னாடியே சொன்ன மாதிரி நெய் தான் இருந்துச்சு, அதனால் நெய் விட்டுட்டு இதை அப்படியே வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்தால் ரொம்பவே டேஸ்ட்டான மஷ்ரூம் பர்கர் ரெடி. அடிக்கடியெல்லாம் நான் குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டேங்க, ஏதாவது ஒரு டைம், என்னைக்காவது ஒரு டைம் தான் நான் வந்து இது மாதிரி செஞ்சு கொடுப்பேன். நீங்களும் அது மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எனக்கு ஷேர் பண்ணுற ஒரு லைக்கு, ஒரு ஷேர் அது மாதிரி உள்ளது தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். ஃபைனலாக இந்த மாதிரி தாங்க வந்துச்சு. ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் குழந்தைக்கு இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க.